ஹாய் மக்களே, நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னாக்கா நம்ம சக்தி என்டர்பிரைசஸில் தாங்க இருக்கோம். இந்த சக்தி என்டர்பிரைசஸ்ன்றாங்களே, அது எங்கே இருக்குது அப்படின்னாக்கா நம்ம திருச்சியிலேருந்து லால்குடி போகிற வழி கீழே வாலாடியில் இருக்குங்க. இன்னொரு பிரான்ச் எங்கே இருக்குது அப்படின்னாக்கா இன்னொன்று கும்பகோணம் போகிற வழியில் கருப்பூர் பைபாஸ் பாலத்துக்கு கீழேயே இருக்குதுங்க. வந்துட்டு இது எல்லாமே நேரடி விற்பனை தாங்க. இது ஹோல்சேல் ரேட்டுக்கே கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இங்கே என்னென்னலாம் செய்கிறாங்க அப்படின்னாக்கா கல்யாண சீர்வரிசைகள், தாய் வீட்டு சீதனம், புதுமனை புகுவிழா, இது போன்ற விசேஷங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டாக கொடுக்குறாங்க. கட்லு, சோஃபா, டீப்பா, டைனிங் டேபிள், உட்டன் பீரோ, இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஹோல்சேலாக கொடுக்கறதுனால உங்கள் கல்யாண சீர்வரிசைகளை கட்டாயம் இந்த ஃபேக்ட்ரியில் வந்து நீங்கள் டைரெக்டாக வாங்கிக்கலாங்க. அது மட்டும் இல்லைங்க, வந்துட்டு இவங்க எல்லாமே மலபார் டீக்குனால செய்யப்பட்ட ஒரு ஃபர்னிச்சர் தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. உங்களோட கஸ்டமைஸ் எதுவாக இருந்தாலும் இவங்கக்கிட்ட சொன்னீங்க அப்படின்னாக்கா அந்த கஸ்டமைஸை 20 நாள்லேருந்து 25 நாளைக்குள்ளார செஞ்சு கொடுத்துருவாங்க. எங்களுக்கு கட்டாயமாக சப்போர்ட் பண்ணுங்கள். இருக்கப்பட்டவங்களை மேலும் மேலும் நம்மளுடைய தமிழ்நாட்டு மக்கள் மேலும் உயர்த்துவீங்க. ஆனால் எங்களை மாதிரி கடைக்கோடியில் இருக்கிற ஆட்களை கட்டாயம் உயர்த்துங்க. இந்த சேனலை பார்த்துட்டு சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வரும். குறைகள் நிறைகள் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள், பார்க்கலாம்.